My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது சாப்பிடும் பொழுது என்னங்க அந்த சாப்பிட்றதுல என்ன இருக்குது, அதில் என்ன முக்கியம் அப்படின்னு சார் என்னன்னா, ஏதோ ஒன்று போட்டோம் சாப்பிட்டோம் தீர்ந்து போச்சு போயின்னே இருக்கணும், இதெல்லாம் பார்த்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில கேரக்டருக்காக இந்த பதிவு உங்களுக்கு போட போகிறேன். கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா தான் உங்களுடைய எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன்றது உங்களுக்கு புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தையை சொல்கிறீங்களே, அதாவது ஏன் சாப்பிடும்போது நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்றாங்க. அப்படியே நம்ம பேசும்பொழுது நம்முடைய மூளை அதை பற்றின திங்கிங்காக இருக்கும். ஆக நமக்கு புறையேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சாப்பிடும்போது பேசக்கூடாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதுக்கடுத்தது, சாப்பிடும்போது ஏதோ ஒன்று போட்டாங்க சாப்பிட்டோம் அப்படின்றது இல்லாமல் ஒவ்வொரு சுவையாக இது இந்த சுவை இருக்குது, இது இனிப்பாக இருக்குது, இது காரமாக இருக்குது, இது புளிப்பாக இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு சுவையும் உங்களுடைய நாக்கில் இருக்கக்கூடிய சுவை மொட்டுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுவை மொட்டுக்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படின்றத பற்றி அது தீர்மானிக்குது. உனக்கு புளிப்பு தேவையா, இல்லை உப்பு தேவையா, இல்லது காரம் தேவையா இதுன்றதை தீர்மானிப்பது இந்த சுவை மொட்டுக்கள் மட்டுமே. அந்த சுவை மொட்டுக்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கனாலே தெரியும், பலவற்றை நம்ம சுகர் கம்ப்ளைண்ட்லேருந்து, பிபியிலேருந்து மற்ற பல வியாதிகளை வருவதை நம்ம தவிர்க்கலாம். என்ன அப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, ஒன்றும் கிடையாது. நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு சுவையையும் நம்ம ருசித்து சாப்பிட்ணும். இதில் காரம் இருக்குது, நாளைக்கு கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணு, நாளைக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக அதிகமாக இருக்குது, உப்பை கொஞ்சம் கம்மி பண்ணு, இதில் புளிப்பு அதிகமாக போயிடுச்சு அதை கொஞ்சம் கம்மி பண்ணு, ஒரு சிலதை இன்றைக்கி நேற்று வந்து உப்பு ரொம்ப கம்மி பண்ணிட்டேன், இன்றைக்கி கொஞ்சம் அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றும் குறை சொல்லாமல் சாப்பிடவே மாட்டான் அந்த மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உணவு பரிமாறுவாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் மனைவியாக இருக்கலாம், இல்லை குழந்தையா இருக்கலாம், இல்லை யாராக இருந்தாலும் அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. எனக்கு எப்போ பார்த்தாலும் இந்த சுவை மூட்டுக்கள் சரியாக வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இது இல்லாமல் சுவை மூட்டுக்கள் சரியாக வேலை ஏதோ ஒன்று போட்டாங்க லபக்கு லபக்குன்னு வாயில் போட்டுட்டு நாலே வாய் முடிஞ்சு போச்சு. குழம்பு சாதம் ஒரு 4 வாய், ரசம் சாதம் ஒரு 4 வாய், மோர் சாதம் ஒரு 4 வாய், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
கூட்டு பொரியல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து லபக்கு லபக்குன்னு கொட்டிடுது. இது இந்த உணவு முறை மிக மிக அபத்தமான ஒரு முறை. கொஞ்சம் கொஞ்சமாக இதை சாப்பிட்டு ருசித்து நீங்கள் சாப்பிடும்பொழுது அந்த சுவை உங்களுடைய மூளையை அது சேவ் பண்ணிக்குது. உங்களுக்கு இந்தந்த இது உங்கள் உடம்புக்கு தேவை அப்படின்றத அது சேவ் பண்ணி வச்சுருக்குது. நீங்கள் சேவ் பண்ணலை, உங்கள் உடம்பு இது தேவைன்றது அந்த மூளை சேவ் பண்ணி வச்சுருக்குது. அந்த மூளை சேவ் பண்ணி வச்சுருக்கிறதால அது என்ன ஆகுது, இந்த இது இன்னைக்கு இது இது தேவை, இன்றைக்கி இது அதிகமாக போயிடுச்சுன்னா இந்த உடம்பு தாங்காது அப்படின்னு அது சேவ் பண்ணி வச்சுருக்கிறதால அதோடைய விருப்பப்படி தான் நம்ம வாழணுமே தவிர என் விருப்பப்படி தான் நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல பல வியாதிகளை உருவாக்கிட்டுருக்கோம். புரியுதுங்களா? சாப்பிடும்போது பசித்த பிறகு சாப்பிடுங்க. அதாவது ருசி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா அது ஏன் ருசி வருதுன்னு சொன்ன ஒரு ரெண்டு ரெண்டு இல்லை மூணு லட்டு லபக்கு லபக்குன்னு கொட்டி சாப்பிட்ற வேண்டியது. நீங்கள் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெண்டு ஒவ்வொரு பீஸாக சாப்பிட்டீங்கன்னா அந்த சுவை மொட்டுக்கள் உங்களுக்கு ஓகே சொல்லிடும், இதுக்கு முன்னாடி நீ சாப்பிடாதடான்னு. ஆனால் நம்ம அப்படி செய்யறதில்ல. எனக்கு லட்டு பிடிக்குன்னா கால் கால் காலாக உடச்சி உடச்சி நாலே வாய் தின்ட்டுன்னா 2 லட்டு கூட சாப்பிடலாம், 4 லட்டு கூட சாப்பிட்லாம். ஆனால் அந்த சுவை மொட்டுகள் அந்த இடத்துல வேலை செய்கிறது இல்லை அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ சுவை மொட்டுக்கள் வேலை செஞ்சால் தான் நம்முடைய உடல் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய வயிறும் உங்களுக்கு தேவையான அளவை மட்டும் சாப்பிடுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் போட்டு நல்லா இருக்குது நிறைய சாப்பிட்டீங்கனாலும் பாதிப்பு வரும். அதனால் அந்த சுவை மொட்டுக்களால் தான், சுவை மொட்டுக்கள் வேறு எங்கேயும் இல்லை, நாக்கில் தான் இருக்குது. அந்த நாக்கில் இருக்கக்கூடிய அந்த ருசிகளை வச்சு நீங்கள் தீர்மானிக்குது. அது எந்த அளவுக்கு மென்று சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு எச்சிலோடு அது கலந்து உருவாக ஏறும்போது சட்டுன்னு உங்களுக்கு ஜீரணமாகும். இல்லாமல் நீங்கள் மெதுவாக சாப்பிட்டு ரொம்ப வேகமாக சாப்பிட்டீங்கன்னா ஜீரணமாகிறது கொஞ்சம் லேட்டாகும். ஒரு சிலது ஜீரணமே ஜீரிக்கமே ஆகாமல் அப்படியே வெளியேறத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதாவது அதோடைய சத்துக்கள் எல்லாமே அப்படியே வெளியேற்றும். சத்துக்களை நம்ம உடம்பு சேவ் எடுத்துக்கொள்ளக்கூடிய அதை கொண்டு வரத்துக்கு இந்த எச்சில் உதவி. எச்சில் தானே தூர்ந்து போயிடணும், அது துப்பக்கூடாது. அது ஒவ்வொரு சொட்டும் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை விளக்கி வைக்கக்கூடிய அமிர்தம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இது புரியலை அப்படின்னு சொன்னால் மேற்கொண்டு நான் சொல்ல தயார். Thank you my dears. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. இது வந்து Anatomy பற்றி தான் பேசுகிறேன். Thank you.